மாயக்கலியினுடைய கொடுமை வேற்ற திருச்சித்தம் கொண்ட மாயவன் சிவனை பார்த்து சொன்னார், ஈசனே, இந்த ஏழு லோகவாதிகள் மட்டுமல்ல, இந்த பூலோகக்கலி மாள வேண்டும் என்றால் நம்மள் முதல் மாறி பிறக்க நாள் ஆகுது. துவாபரயுகத்தில் துரியோதனாதிகளை வதைத்து பஞ்சபாண்டவர்களை நாடாள வைத்து நான் ஸ்ரீரங்கம் செல்கின்ற போது மேலோகத்தைச் சேர்ந்த ஏழு லோகவாதிகளும் பூமியிலே விஷ்ணுடைய பிள்ளைகளாக பிறப்பார்கள் என்று சொல்லி இதற்கு முன்னால் யோகமுனிவர் சாபம் கொடுத்தார். அவருடைய வாக்கின்படியாக சப்தமாதர்கள் மூலம் நீரறிய சான்றோர் மக்களாக ஏழு லோகவாதிகளை பிறப்பித்து வைத்து நான் ஸ்ரீரங்கத்திலே சென்று மகிழ்ந்திருந்தேன். எல்லா உயிர்களுக்கும் அங்கிருந்து அருள்பாலிக்கின்ற போது ஸ்ரீரங்கத்திலே உள்ள வேதியர்களுடைய நடைமுறை பிடிக்காமல் அங்கிருந்து அருணாபுரம் நோக்கி போகின்ற போது வடக்கு கைலாச வழியே செல்கின்ற போது அத்தனை பேரும் அங்கே வந்து தலை கவிழ்ந்திருக்க அவர்களிடம் இதற்கான காரணம் என்னவென்று சொல்லி நான் கேட்டேன். அப்போது அவர்கள் சொன்னார்கள், பிரம்மனுடைய வாக்குப்படியாக நாங்கள் எல்லோரும் பூமியிலே பிறக்கக்கூடிய நாள் வருகிறது. அப்படியே நாங்கள் வந்து பிறக்கின்ற போது உம்மை அறியக்கூடிய முதல் சாதியில் வந்து பிறக்க வேண்டும் என்று சொல்லி என் முன்னால் பிள்ளை மொழி பேசினார்கள். இப்போது இவர்கள் பேசுவதை வைத்து பார்க்கின்ற போது அவர்களும் இவர்களும் பேசுவது சரிதானே ஒரு எண்ணத்தை கேட்கிறார். உடனே சிவபெருமான் சொன்னார், மாயவா, இதிலே நீர் என்னிடம் கேட்பதற்கு எதுவுமே கிடையாது. எங்களுடைய நோக்கமெல்லாம் பூமியிலே இருக்கக்கூடிய கலித்துன்பம் மாற வேண்டும், மக்களெல்லாம் பேரின்பத்தை அடைய வேண்டும், உடனே ஆக வேண்டியதை கவனியும் என்று சொல்ல ஆதி நாராயணன் முப்பொருளும் ஒத்திருந்து ஏழு லோகவாதிகளை பிறவி செய்யும் விதமாக முதலிலே தேவரவத்தாரை அழைக்கிறார். எல்லோரும் பயந்து வந்து இறைவனை பணிந்து நிற்கிறார்கள். அவர்களை பார்த்து இறைவன் சொன்னார், தேவர்களே, மாலிங்கே இல்லை என்று சொல்லி நீங்கள் மாறாட்டம் சொல்லியிருக்கிறீர்கள். பெருமாள் மாய்ந்து விட்டதாக ஈசனிடம் கோள் வார்த்தை சொன்னீர்கள். எனவே இந்த குற்றத்திற்காக, இந்த கர்மத்தை தொலைப்பதற்காக சூலின் கருத்திரண்டு இந்த கலி பூமியில் கர்ம பூமியிலே சென்று நீங்கள் பிறந்துதான் ஆக வேண்டும். அத்தனை பேருக்கும் ஓரளவு நிம்மதி. ஏனென்றால் படைத்தவன் என்ன தண்டனை கொடுக்கப் போகிறானோ, படைத்தவனை பற்றியே தவறாக பேசியிருக்கிறோம், சும்மா விடுவாரா என்று சொல்லி பதட்டத்தோடு நின்றவர்கள் சற்று மனம் தேறி பகவானை பார்த்து சொன்னார்கள், எம்பெருமானே, நீர் சொல்வதை மாதிரி நாங்கள் பிறக்கப் போகிறோம், சம்மதம்தான். ஆனால் இந்த பூமியிலே சென்று நாங்கள் பிறக்கின்ற போது இழிகலியன் ஏதுவினால் இறப்பு என்று சொல்லி எங்களுக்கு கண்டிப்பாக ஒன்று வரும் அல்லவா? அப்படியே நீ சொன்ன மாதிரி இந்த கர்மத்தை தொலைப்பதற்கு பூமியிலே எத்தனை எத்தனை பிறவிகள் நாங்கள் பிறந்து பிறந்து இருந்தாலும் எங்களுடைய உயிரானது எங்களுடைய குலத்தை விட்டு மாறாமல் இதே குலத்தில் திரும்பி திரும்பி பிறந்து இந்த கர்மத்தை தொலைக்க நீர் அருள் பாலிக்க வேண்டும். அவருடைய நல்ல நினைவே இருந்த மாயவன் அப்படியே ஆகட்டும் என்று சொல்லி தேவலோகத்தாரை பூமியிலே பிறவி செய்ய எல்லா தேவர்களும் சம்மதம் சொல்லி பிறந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தேவாதிகளில் வல்லவன் சம்பூர்ண தேவன்.